வணக்கம். ஃபோஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டிக்கு உங்களை வரவேற்பது நான் அருணீஸ்வர். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நிகழ்வுகளையும் விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். edappadi அருகே பேரூராட்சி வாகனத்தை சிறைப்பிடித்து விவசாயிகள் போராட்டம். ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகளை கைது செய்த போலீசார். tenkasi யில் காலி குடங்களுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த பெண்கள் முறையான குடிநீர் வழங்க கோரி ஆட்சியரிடம் மனு. udumalpet யில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட நகராட்சி பூங்கா பல மாதங்களாக பூங்கா திறக்கப்படாததால் புதர்கள் மண்டி கிடக்கும் அவலம். தை மாத பிரதோஷத்தையொட்டி சிவன் கோயில்களில் சிறப்பு வழிபாடு. நந்தி பகவானுக்கு பால், தயிர், சந்தனம் போன்ற பொருட்களால் அபிஷேகம். கொடைக்கானலில் தைவான் செரி மலர்கள் பூக்கத் தொடங்கியது. செரி மலர்களை பார்வையிட்டு சுற்றுலா பயணிகள் உற்சாகம். அரக்கோணத்தில் கறிக்கடை வியாபாரிகளிடம் கட்டாய வசூல் நடப்பதாக புகார். ஆட்டுத்தொட்டி ஏலம் எடுத்த ஆளுங்கட்சி பிரமுகர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். edappadi அருகே பேரூராட்சி வாகனத்தை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர். சேலம் மாவட்டம் edappadi அருகே அரசிராமணி பேரூராட்சிக்குட்பட்ட குறுக்கு பாறையூரில் கடந்த ஆண்டு திடக்கழிவு மேலாண்மை திட்டம் செயல்படுத்தப்பட்டது. பல்வேறு இடங்களில் சேகரிக்கப்படும் குப்பைகளை பேரூராட்சி நிர்வாகம் குறுக்கு பாறையூரில் கொட்டி வந் கொட்டி வந்தது. இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அங்கு குப்பை கொட்ட வந்த பேரூராட்சி வாகனத்தை சிறைப்பிடித்து தமிழ்நாடு விவசாய சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு சென்ற போலீசார் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இருப்பினும் விவசாயிகள் போராட்டத்தை கைவிட மறுத்ததால் அவர்களை போலீசார் கைது செய்தனர். அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு விவசாய சங்க மாநில செயலாளர் பெருமாள், குப்பை கிடங்கை வேறு பகுதிக்கு இடமாற்றுமாறு தமிழக அரசுக்கு வலியுறுத்தினார்.
மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் வந்து இங்கே மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய போக்கு என்பது இந்த அரசுக்கு எதிரான நடவடிக்கையாக அமைந்துவிடும் என்று தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பிலே சொல்ல விரும்புகிறோம். ஆகவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மாண்புமிகு முதல்வர் உள்துறை அலுவலகத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு போய் சென்று இந்த இடத்தை தவிர்த்து மாற்று இடத்தை தேர்வு செய்து இந்த திட்டத்தை அமுலாக்க வேண்டும் என்று சொல்கிறோம். நாங்கள் திட்டத்துக்கு எதிரானவர்கள் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் இந்த போராட்ட நிகழ்ச்சியில் சொல்ல விரும்புகிறோம். அடுத்த கட்டமாக தொடர்ந்து இந்த நிர்வாகம் இங்கே கட்டுமான பணிகளை மேற்கொள்வதாக இருந்தால் தொடர்ச்சியாக அந்த கட்டுமான பணிகளை செய்ய வேண்டாம் என்ற முறையிலே தடுக்கக்கூடிய வகையிலே இங்கே போராட்டம் என்பது தொடரும்.
பெண்கள் காலி குடங்களுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. tenkasi நகராட்சி இருபத்தோராவது வார்டுக்குட்பட்ட சொர்ணபுரம் தெரு மற்றும் மேட்டு தெருவில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த பகுதிகளில் கடந்த ஆறு மாதங்களாக முறையான குடிநீர் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பெண்கள் காலி குடங்களை தூக்கிக் கொண்டு tenkasi மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தனர். அதிகாரிகள் சட்டவிரோத வீட்டுமனை பிரிவுகளுக்கு குடிநீர் வழங்குவதால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். இதனைத் தொடர்ந்து சீரான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க கோரி பெண்கள் மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோரிடம் மனு அளித்தனர்.
நாங்கள் தண்ணி வராமல் பல வருஷம் கஷ்டப்பட்டோம். போன வருஷம் எங்களுக்கு தண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. கொடுத்த தண்ணி எங்களுக்கு கரெக்டாக ஒரு நாலு முறை வந்தது. அஞ்சாவது முறை தண்ணி வரும்போது எங்களுக்கு திசை திருப்பினால எங்களுக்கு தண்ணி வரல. நாங்கள் அப்போ ஆதியத்தில் கேட்டோம், எங்களுக்கு தண்ணி வாளி வச்சு எங்களுக்கு சொன்ன ஒரு மேட்ரு வரைக்கும் எங்களுக்கு தண்ணி வேணும்னு நாங்கள் கேட்டோம். அது கோரிக்கை தான் நாங்கள் இழுத்தோம். அந்த கோரிக்கையை மாற்றி எங்களுக்கு திசை திருப்பினால எங்களுக்கு தண்ணி வரல. எங்களுக்கு தயவு செய்து எங்களுக்கு தண்ணியை எங்களுக்கு தண்ணி வாளி வச்சு எங்களுக்கு தண்ணி தரணும். அப்போ தான் எங்கள் எங்கள் ஏரியாவுக்கு தண்ணி ஏறும். மோட்ரு வச்சாலும் தண்ணி வர மாட்டேக்கு. நாங்கள் பல ஐம்பதாயிரம் ரூபா செலவழிச்சாச்சு. பொருட்கள் நகை நட்டு பொருளெல்லாம் கொண்டு விற்று வச்சு எங்களுக்கு தண்ணி வேணும்னு ஆத்திரத்தை போட்டோம். போட்டு எங்களுக்கு தண்ணி வரல. தண்ணி வராமல் எங்களுக்கு கரண்ட் இந்த தண்ணி துறைக்கு பில்லு கட்ட சொல்லியிருக்காங்க. எந்த முறையில் நாங்கள் பில் கட்டுறது? எந்த முறையில் எங்களுக்கு தண்ணி ஒரு குடம் தண்ணி இல்லாமல் நாங்கள் இருக்கோம்.
உடுமலைப்பேட்டையில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட நகராட்சி பூங்கா திறக்கப்படாமல் காட்சி பொருளாக உள்ளது. udumalpet நகராட்சிக்குட்பட்ட அன்னபூரணி நகரில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பூங்கா அமைக்கப்பட்டது. இந்த பூங்காவில் நடைபாதை, சிறுவர்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் பல்வேறு வகையான மரங்கள் உள்ளன. பல மாதங்களாக இப்பூங்கா திறக்கப்படாமல் உள்ளதால் அங்கு செடிகளும் புதர்களும் மண்டி காணப்படுகின்றன. பூங்காவில் பாம்பு, தேள் போன்ற விஷ ஜந்துக்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே உரிய பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு பூங்காவை திறக்குமாறு udumalpet நகராட்சிக்கு பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தை மாத பிரதோஷத்தை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கோவில்களில் நந்தியம் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் முக்கியமானது பிரதோஷ விரதம். பிரதோஷ தினத்தன்று சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் அனைத்து பாவங்களும் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இந்நிலையில் தை மாத பிரதோஷத்தை முன்னிட்டு தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மகா நந்தி பெருமானுக்கு பால், தயிர், கரும்பு சாறு, சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பால், தயிர், இளநீர், விபூதி உள்ளிட்ட பொருட்களால் சிவாச்சாரியார்கள் நந்திக்கு அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பித்தனர். இதேபோன்று வந்தவாசியில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவிலிலும் தை மாத பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜலகண்டேஸ்வரர் அம்பாளுடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தீபாராதனைக்கு பிறகு பக்தர்கள் சுவாமியை தோளில் சுமந்து கொண்டு கோவிலை சுற்றி வலம் வந்தனர். ராமநாதபுரத்தில் பிரசித்தி பெற்ற முகவை பெரிய சிவன் கோவிலில் தை மாத பிரதோஷத்தையொட்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்ட நிலையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வால்பாறை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கோவை மாவட்டம் வால்பாறையில் பிரசித்தி பெற்ற சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் thaipusam திருவிழா கடந்த ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையொட்டி நாள்தோறும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான திருக்கல்யாண உற்சவம் நேற்று நடைபெற்றது. இதனையொட்டி சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையும் திருமண கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். மங்கள வாத்தியங்கள் முழங்க திருக்கல்யாணம் கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா முழக்கத்துடன் வழிபாடு செய்தனர். கொடைக்கானலில் பூத்துக்குலுங்கும் தைவான் செரி மலர்களை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வருகின்றனர். மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலில் பருவநிலைக்கு ஏற்ப பல்வேறு விதமான மலர்கள் பூக்கின்றன. இந்நிலையில் பிரையன் பூங்காவில் உள்ள தைவான் செரி மரத்தில் பூக்கள் பூக்க தொடங்கியுள்ளது. ஜப்பானை பூர்வீகமாக கொண்ட இந்த வகை பூக்கள் ஜனவரி ஜனவரி மாத இறுதி முதல் மார்ச் மாதம் வரை பூக்கும். தைவான் செரி மரத்தில் மலர்கள் பூக்க தொடங்கும் போது இலைகள் அனைத்தும் உதிர்ந்துவிடும். பிரையன் பூங்காவில் பூத்துக் குலுங்கும் இந்த பூக்கள் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக மாறியுள்ளன.
தஞ்சாவூரைச் சேர்ந்த இளைஞர் வங்கதேச பெண்ணை பாரம்பரிய முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள கள்ளக்காடு பகுதியைச் சேர்ந்தவர்கள் ராமசாமி, இளமதி தம்பதி. இவர்களது மகன் குலோத்துங்க சோழன் மலேசியாவில் பணிபுரிந்து வருகிறார். இவருக்கும் வங்கதேசத்தைச் சேர்ந்த ஹானர் செகி என்பவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. இவர்களின் காதலுக்கு இரு வீட்டாரும் பச்சை கொடி காட்டினர். இதனைத் தொடர்ந்து பேராவூரணியில் உள்ள தனியார் மண்டபத்தில் பாரம்பரிய முறைப்படி குலோத்துங்க சோழன் ஹானர் செகியின் திருமணம் நடைபெற்றது. விபத்தில் சிக்கிய டாஸ்மாக் ஊழியர் வைத்திருந்த ஐந்து லட்சம் ரொக்கத்தை ஆம்புலன்ஸ் உதவியாளர் பத்திரமாக மீட்டார். சேலம் கொண்டலாம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் மகேஸ்வரன். இவர் சிவதாபுரம் பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடையில் மேற்பார்வையாளராக பணிபுரிந்து வருகிறார். பணியை முடித்துவிட்டு மகேஸ்வரன் மற்றும் விற்பனையாளர் குழந்தைவேலு ஆகியோர் இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அவர்களது வாகனம் கார் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இருவரும் மயக்கமடைந்தனர். இந்நிலையில் மீட்பு பணிக்காக அங்கு வந்த ஆம்புலன்ஸ் மருத்துவ உதவியாளர் விபத்து நடைபெற்ற இடத்தில் ஐந்து லட்சம் பணம் இருந்ததை பார்த்தார். இதனையடுத்து காயமடைந்தவர்களை மருத்துவமனையில் சேர்த்த ஆம்புலன்ஸ் உதவியாளர் போலீசார் முன்னிலையில் பணத்தை மகேஸ்வரனின் உறவினர்களிடம் ஒப்படைத்தார். போஸ்டர்ஸ் ஹெட்கேஸின் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டியில் அடுத்து வருவது உங்கள் ஊர் நிகழ்வுகளை விரைவாக வழங்கும் ullur எக்ஸ்பிரஸ். விழுப்புரத்தில்
விழுப்புரத்தில் சுடுகாட்டிற்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்ததை கண்டித்து கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். எசாலம் என்ற கிராமத்தில் உள்ள சுடுகாட்டிற்கு சொந்தமான ஆறு ஏக்கர் இடத்தில் நான்கு ஏக்கர் நிலத்தை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்து சுடுகாட்டிற்கு இடமில்லாமல் செய்துள்ளதை கண்டித்து பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு அளிக்க முற்பட்டனர். அப்போது காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து கிராம மக்கள் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
பொது நடைபாதை மற்றும் சுடுகாடு அமைத்து தர வலியுறுத்தி பட்டியலின மக்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் முடிவைத்தானேந்தலில் உள்ள அருந்ததியர் காலனியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் பொது பாதை மற்றும் சுடுகாடு இல்லாததால் பட்டியலின மக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இப்பிரச்சினைக்கு தீர்வு காண வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் ஆதித்தமிழர் பேரவையினர் மனு அளித்தனர். அரசு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாக அவர்கள் தெரிவித்தனர்.
ஐயா அவர்களுக்கு ஆணைக்கிணங்க இன்று நமது கலெக்டர் அலுவலகத்தில் ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்கோம். ஒன்று ரெண்டு மனு கொடுத்துருக்கோம். இதோடைய பொருள் என்னென்னா, நம்ம சாயர்புரம் புது பஸ் ஸ்டாண்டு இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க, ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு காமராஜருடைய பேர் நிறுவ வேண்டும். அவருடைய பேர் கண்டிப்பாக வேணும். ஏன்னா தெற்க உள்ளவங்க பூரா அவர் அவருடைய பற்று கொண்டவர்கள் தாங்க எல்லாமே. அதனால் கண்டிப்பான முறையில் அந்த பேர் வந்து அரசு வந்து இதுக்கு ப பரிசீலனை பண்ணணும். கண்டிப்பான முறையில் அந்த பேர் வைக்கணும். அதே அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்களுக்கு வந்து இன்னும் நிலம் அந்த ஒதுக்கப்பட்ட நிலங்களை இன்னும் வழங்கலை. அந்த நிலங்களை வந்து உடனடியாக போர்க்கால அடிப்படையில் வழங்கணும். ஏன்னா அவங்க வந்து நாளுக்கு நாள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பத்திரிகையாளங்களாம் இப்போ வந்து யாருக்குமே பாதி பேருக்கு சம்பளம் கிடையாது. ரொம்ப அந்த ஜனநாயகத்தை அவங்க தான் தூக்கி நிறுத்த வேண்டியிருக்கு. அதனால் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் அதையும் உடனடியாக செய்யணுங்கிறதுனால செய்யணுங்கிறது எங்களுடைய கருத்து.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் மின் சங்கு மற்றும் மணிக்கூண்டை மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வருமாறு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செங்கம் பகுதியில் ஆங்கிலேயர் காலத்தில் முதலே நேரத்தை அறிவிக்கும் மின் சங்கு மற்றும் பழைய பேருந்து நிலைய வளாகத்தில் மணிக்காட்டி பயன்பாட்டில் இருந்தது. தற்பொழுது இந்த இரு நினைவு சின்னங்களும் பயன்படுத்தப்படாமல் உள்ளது குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் இருபத்தி நான்கு மணி நேர தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு ஊழியர்களுக்கு உடனடியாக அமல்படுத்த வேண்டும், அரசு ஊழியர்களுக்கான மருத்துவ காப்பீடு திட்டத்தை தமிழக அரசு ஏற்று நடத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் குமாரசாமிப்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பால்குட ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் thaipusam திருவிழா கடந்த ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இவ்விழாவையொட்டி பக்தர்கள் காவடி மற்றும் பால்குடம் எடுத்து வந்தும் அலகு குத்தியும் நேர்த்தி கடன் செலுத்தினர். இந்த ஊர்வலம் எஸ் வி சாலை, கடைவீதி, பெண்ணாகரம் சாலை உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக சென்று சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலை வந்தடைந்தது. போஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டியில் மாவட்டங்களில் நடைபெற்ற விளையாட்டு செய்திகளை வழங்க வருகிறது விளையாட்டுக் களம்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் தென் மாநில அளவிலான tennis போட்டி நடைபெற்றது. சிவகாசியில் தனியார் அகாடமி சார்பில் தென் மாநில அளவிலான tennis போட்டி நடத்தப்பட்டது. இதில் தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். ஒற்றையர், இரட்டையர் மற்றும் கலப்பு இரட்டையர் உள்ளிட்ட எட்டு பிரிவுகளில் நாக் அவுட் முறையில் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு ரொக்கம் மற்றும் கோப்பை பரிசளிக்கப்பட்டது. குளித்தலை அருகே நடைபெற்ற எல்கை பந்தயத்தில் காளைகளும் குதிரைகளும் இலக்கை நோக்கி சீறி பாய்ந்தன. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே குட்டப்பட்டியில் ஆறு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் இணைந்து ரேக்லா மற்றும் குதிரை வண்டி பந்தயம் நடத்தினர். இப்போட்டியில் பங்கேற்க திருச்சி, கரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான காளைகளும் குதிரைகளும் அழைத்து வரப்பட்டன. சிறிய மாட்டிற்கு மூன்று மைல் தூரமும், பெரிய மாட்டிற்கு ஆறு மைல் தூரமும், சிறிய குதிரைக்கு எட்டு மைலும், பெரிய குதிரைக்கு பத்து மைல் தூரமும் இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்டது. இப்போட்டியை குளித்தலை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் வெற்றி பெற்ற சாரதிகளுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது.
வாகனம்லாம் ஒதுங்கிக்கங்க, தயவு செஞ்சு வாகனம்லாம் ஒதுங்கி.
மாநில அளவிலான sketing சாம்பியன்ஷிப் போட்டியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே தர்மத்துப்பட்டியில் தமிழக அளவிலான ரோலர் sketing சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. வயது அடிப்படையில் பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற இப்போட்டியில் மதுரை, விருதுநகர், விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பாக sketing செய்த சிறுவர்கள் அதிக புள்ளிகளை பெற்று இப்போட்டியில் வெற்றி பெற்றனர். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற சிறுவர்களுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
இங்க சாமியார் சாரி Get inside.